இந்த வருடம் நம்ம எல்லாருக்கும் நிறைய ஆன்மீக பலன்களை பெற்றுக் கொடுத்து பகவான் கிருஷ்ணனுடைய அருளை நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம கிருஷ்ண பலராம கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஏன்னா ஆஹ் உண்மையில நம்முடைய நியூ இயரை ஹாப்பியா மாத்துறது அவரால் மட்டும்தான் முடியும். மற்றவங்களாம் நம்மளுக்கு விஷஸ் மட்டும் தான் சொல்ல முடியும். பட் உண்மையில ஹெல்ப் பண்றது அவரால் மட்டும்தான் முடியும் இல்லையா? அதனால அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இன்று ஏகாதசி, அதுவும் வைகுண்ட ஏகாதசி அப்படின்ற ரொம்ப பிரசித்தமா கொண்டாடப்படுது. தென்னிந்தியால இன்று வைகுண்ட ஏகாதசி, வட இந்தியால போன ஏகாதசி தான் நம்மளுக்கு வைகுண்ட ஏகாதசி, மோக்ஷதா ஏகாதசி அப்படின்ற பெயர். சோ இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு சாஸ்திரம் கொடுக்கக்கூடிய பேர் என்ன அப்படின்னா மோக்ஷதா ஏகாதசி அப்படின்னு பேர் சொல்றாங்க. மோக்ஷதா அப்படின்னா மோக்ஷத்தை தரக்கூடிய ஏகாதசி அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஏகாதசி அப்படிங்கிற நம்ம எல்லாருக்கும் தெரியும், மாசத்துல ரெண்டு வருது. ஏகாதசி அப்படின்னா பதினோராவது நாள் அப்படின்னு அர்த்தம். அமாவாசையிலிருந்து பதினோராவது நாள், பௌர்ணமியிலிருந்து பதினோராவது நாள் அப்படின்றது ஏகாதசி அப்படின்னு சொல்றோம். இந்த ஏகாதசியானது ஆஹ் பக்தி ஜனனி அப்படின்னு சொல்லி சொல்றார் பக்தி வினோத் டாக்கூர். மாதவ பிரீத்தி பக்தி ஜனனி அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த ஏகாதசி விரதம் யார் இருக்காங்களோ அவர்களுக்கு அவர்களை பார்த்தா கிருஷ்ணர் ரொம்ப பிடிக்குமா. ஏகாதசி விரதம் இருக்கவங்களை பார்த்தாவே கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்குமா. அதே போல இந்த ஏகாதசி விரதம் என்ன செய்யும் அப்படின்னா, ஒருத்தனுக்கு பக்தி இல்லை அப்படின்னாலும் பக்தியை கொடுக்கக்கூடிய மிக உயர்ந்த சக்தி கொண்டவெல்லாம் ஏகாதசி. வெறும் பக்தி மட்டும் கிடையாது, எப்ப பக்தி நம்மளுக்கு வந்துடுதோ அப்ப பக்தியோட சேர்ந்து நமக்கு வாழ்க்கையில என்னெல்லாம் தேவையோ அது பின்னாடி தானா வர ஆரம்பிச்சிடும். எப்படி ஒரு நபர் நடந்து போயிட்டு இருந்தார் அப்படின்னா, எனக்கு அந்த நபருக்கு பின்னாடி ஒரு நிழல் என்ன பண்ணும், அவருடைய நிழல் தானா பின்தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். நிழல் தனியா பிடிச்சி இழுத்துட்டு வரணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு நபர் நடக்க நடக்க அவருடைய நிழல் பின்தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். அது போல நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையை நம்ம தொடர்ந்து செஞ்சிட்டு இருந்தோம் அப்படின்னா நிழல் போல என்ன பண்ணும் அப்படின்னா நம்முடைய பௌதிக வாழ்க்கை தானா நம்ம பின்னாடி பின்னாடி வந்துட்டே இருக்கும். நம்ம அதுக்காக தனியா பிரயத்தனம் பண்ணணும், தனியா முயற்சி செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. யார் ஒருவனுடைய ஆன்மீக வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கோ அவனுக்கு குடும்ப வாழ்க்கையா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, இல்ல உடல் நலமா இருந்தாலும் சரி, எல்லாம் தானாகவே சரிப்பட்டு அவனை பின்தொடர்ந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனாலதான் இந்த ஆன்மீக வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நமக்கு ஒரு வரமா இருக்கு. இதை பெற்றுட்டோம் அப்படின்னா வேற எதையும் பெற வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ அப்படி இந்த ஆன்மீகத்தை தரக்கூடிய ஒரு நாளாக ஏகாதசி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ இன்று பொதுவாக மக்கள் எல்லாரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு எல்லாரும் பகவானுடைய கோயிலுக்கு போறாங்க. போயிட்டு இன்று ஆஹ் எல்லா கோயில்களையும் பரமபத வாசல் அப்படின்னு ஒரு வாசல் திறந்து வச்சிருப்பாங்க. அந்த பரமபத வாசல்ல போயிட்டு பகவானை தரிசனம் பண்றதுக்காக போறாங்க. பரமபதம் அப்படின்னு சொல்லி சொல்றோம், இல்ல வைகுண்டம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். வைகுண்டம் என்னது? வைகுண்டம் அப்படின்னா துன்பமற்ற இடம் வைகுண்டம் சொல்லி சொல்றோம்.
துன்பம்னா என்னது அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, ஒரு சிலருக்கு வயிற்று வலி இருக்கலாம், ஒரு சிலருக்கு பண கஷ்டம் இருக்கலாம், ஒரு சிலருக்கு மன கஷ்டம் இருக்கலாம், ஒரு சிலருக்கு கல்யாணம் ஆகாம கஷ்டம் இருக்கலாம், ஒரு சிலருக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு கஷ்டமா இருக்கலாம், ஒரு சிலருக்கு குழந்தை இல்லாம கஷ்டமா இருக்கலாம், ஒரு சிலருக்கு குழந்தைகளால கஷ்டமா இருக்கலாம், இல்லையா? இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டம் இருக்கு. இது கஷ்டம் கிடையாது, இது வந்து பிரச்சனை கிடையாது, இது துன்பம் கிடையாது. ஏன்னா துன்பம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் சரிசமமா இருக்கணும், எல்லாருக்கும் இருக்கக்கூடிய துன்பமா இருக்கணும், யாரும் தவிர்க்க முடியாதா இருக்கணும், அதே போல எல்லாருக்கும் வரக்கூடிய துன்பமா இருக்கணும். இந்த துன்பத்தை யாரும் தவிர்க்க முடியாது. அப்படிப்பட்ட துன்பம் என்ன அப்படின்னா ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி, பிறப்பு இறப்பு முதுமை நோய் அப்படின்றதா உண்மையான துன்பம். மற்ற எல்லா துன்பத்திற்கும் என்ன இருக்கு? தீர்வு இருக்கு. ஆனா இந்த நான்கு துன்பத்திற்கு எந்த தீர்வும் கிடையாது. என்னது? பிறப்பு இறப்பு முதுமை நோய். இந்த நான்கு பிரச்சனைகளிலிருந்து விடுபடுறது அப்படிங்கிறத என்ன சொல்றோம்? மோட்சம் அப்படின்னு சொல்றோம். இந்த நான்கு பிரச்சனைகள் நாம் விடுபடுறது அப்படிங்கிறதா மோட்சம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த நான்கு பிரச்சனைகளும் நம்ம எப்படி விடுபடுவது? இந்த நான்கு பிரச்சனைகள் இருந்து விடுபடணும் அப்படின்னா நாம் என்ன பண்ணக்கூடாது? மறுபடியும் இந்த உலகத்துல பிறவி எடுக்காம இருக்கணும். இந்த உலகத்துல பிறவி எடுத்துட்டோம் அப்படின்னாவே கண்டிப்பா இந்த நான்கு பிரச்சனைகள் வந்தே தீரும். நம்ம பிறந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அதுல நோயும் வரும், வயோதிகம் வரும், இறந்தே தீர வேண்டும். இறந்தவன் மறுபடியும் இந்த உலகத்துல பிறந்துதான் ஆகணும். உம் இறந்தவன் எப்படி மறுபடியும் இந்த உலகத்துல பிறக்கிறான் அப்படின்னா கிருஷ்ணர் பகவத்கீதை சொல்றாரு, எம் எம் வாபி ஸ்மரன் பாவம் தியஜந்தந்தே கலேவரம் தம் தமய வேதி கௌந்தேய சதா தத் பாவ பாவிதா. இறக்கும் தருவாயில் ஒருவனுடைய புத்தி, ஒருவனுடைய உணர்வு எதை நினைத்து கொண்டே உடலை விடுகிறானோ அந்த நிலையை அவன் அடைகிறான் அப்படின்னு சொல்லி சொல்றான். சோ நாம் இறக்கும் பொழுது இந்த உலகத்து மேல இருக்கக்கூடிய பற்றுதலை நினைத்து கொண்டு இறந்தோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த உலகத்துல மறுபடியும் பிறவிதான் எடுக்க போறோம். நம்ம இறக்கும் போது எதை நினைப்போம்? வாழ்க்கை முழுவதும் நம்ம எதை செஞ்சுட்டு இருந்தோமோ, எது மேல பற்று வச்சிருந்தோமோ அதான் நம்ம கண்டிப்பா நினைக்க போறோம். அதை நினைச்சோம் அவன் என்ன பண்றாரு? பகவான் நமக்கு அந்த உடம்பை கொடுத்துறார். சோ அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா அந்தே நாராயண ஸ்மிருதிஹி, இறக்கும் தருவாயில் ஒருத்தர் என்ன பண்ணும்? பகவானை நினைக்க வேண்டும். யார் ஒருவன் இறக்கும் தருவாயில என்ன நினைக்கிறானோ அவன் என்ன பண்றான்? கண்டிப்பா என்ன வந்து சேர்றான் அப்படின்னு சொல்லி சொல்றான். சோ இது வந்து கிருஷ்ணர் பகவத்கீதையில ரொம்ப தெளிவா சொல்றார். வைகுண்டத்துக்கு போகிறதுக்கான வழி என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது ஆஹ் வைகுண்ட வாசல்ல போய் நம்ம வைகுண்ட ஏகாதசிக்கு நின்றுட்டு வெளில வந்துட்டோம் அப்படின்னா வைகுண்டம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த சாஸ்திரத்திலையும் கிடையாது. ஆனா மனிதர்களுக்கு ஒரு சின்ன நம்பிக்கை, ஓகே இன்னைக்கு யாரும் போய் என்ன பண்ணலாம், தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கோயிலுக்கு போறாங்க.
கோயிலுக்கு போன பின்னாடி அவங்க வைகுண்ட வாசல் வழியா தரிசனம் பண்ணிட்டு வெளில வராங்க. ஸோ வெளில வந்த பின்னாடி என்ன பண்ணணும், அவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். நீங்க இன்னைக்கு கோயிலுக்கு வந்திருக்கீங்க, பகவானை தரிசனம் பண்ணீங்க, ரொம்ப சந்தோஷமான விஷயம். இப்ப அந்த பகவானை பத்தி தெரிஞ்சுக்கோங்க, அந்த பகவான் நமக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க, அந்த பகவான் நம்ம வைகுண்டம் போறதுக்கான வழி என்ன சொல்லி கொடுத்திருக்கான்னு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், அவங்களுக்கு ஞானத்தை கொடுக்கணும். கோவில் அப்படிங்கிறது எதுக்காக இருக்கு அப்படின்னா ஞானத்தை தருவதற்காக இருக்கே தவிர மக்கள் கூட்டத்தை சேர்த்துவதற்காக கிடையாது. இன்னைக்கெல்லாம் எல்லா கோயில்கள் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கோயில்கள் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பெருசு பெருசா இருக்கும். கர்ப்ப கிரகம் ரொம்ப சின்னதா தான் இருக்கும். வெளியில இருக்கக்கூடிய மண்டபங்கள் ரொம்ப பெருசு பெருசா இருக்கும். ஏன் மண்டபங்கள் அவ்வளவு பெருசா கட்டியிருக்காங்க அப்படின்னா வரக்கூடிய மக்கள் வெறும் தரிசனம் மட்டும் பண்ணிட்டு போகாம அமர்ந்து பகவானை பற்றி கேட்டு அந்த பகவானை நாம் எப்படி அடையணும் அப்படின்ற வழியை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக உபன்யாசம் நடப்பதற்காக அவ்வளவு பெரிய மண்டபங்கள்லாம் கட்டி வச்சிருக்காங்க. இன்னைக்கு கோயில்ல போய் நம்ம என்ன பண்றோம், தரிசனம் பண்ணிட்டு ஏதோ பிரசாதம் கொடுத்தா வாங்கி சாப்பிட்டு ஓடி வந்துடுறோமே தவிர பகவானை பற்றி யாரும் கேட்பது கிடையாது. சோ வைகுண்ட ஏகாதசிக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா மக்கள் யாரெல்லாம் கோவிலுக்கு வராங்களோ அவங்களுக்கு என்ன பண்ணணும், நம்ம இந்த விஷயத்த சொல்லி கொடுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன சொல்லிக் கொடுக்கணும்? யார் ஒருவன் பகவானை நினைத்து கொண்டே இருக்கானோ, மாமபேத்திய புனர்ஜென்ம துக்காலயம் அசாஸ்வதம் நாப்துவந்தி மகாத்மானஹ சம்சித்திம் பரமாம் கதாம் சொல்லி சொல்ற. இந்த உலகம் துக்கம் நிறைந்தது, அதாவது பிறப்பு இறப்பு முதுமை நோய் அப்படின்ற துன்பம் நிறைந்தது. இந்த உலகத்தில் நாம் பிறவி எடுக்காம இருக்கணும் அப்படின்னா பகவானுடைய லோகத்துக்கு போய் சேரணும். சோ பகவானுடைய லோகத்துல எப்படி போய் சேர்றது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பகவான் சொல்றார், இறக்கும் தருவாயில யார் ஒருவன் என்னை நினைத்து கொண்டே இந்த உலகத்தை விட்டு போகிறானோ அவன் என்ன பண்றான், கண்டிப்பா என்ன வந்து சேர்றான். அந்த காலேச்ச மாமேவ ஸ்மரன் முக்துவா கலேவரம் எப்ரயாதி சமத்பாவம் யாதி நாஸ்தி அத்திர அசங்ஷயா அப்படின்னு சொல்றான். அந்த காலேச்ச, அந்த காலேச்ச கடைசி தருவாயில், இந்த உடலை விடும் தருவாயில், மாமேவ என்னை மட்டுமே நினைத்து கொண்டு, ஸ்மரன் முக்துவா என்னை நினைத்து கொண்டே ஒருத்தன் இந்த உடலை விட்டான் அப்படின்னா கலேவரம் எப்ரயாதி சம்மத்பாவம், அவன் கண்டிப்பாக என்னை வந்து அடைகிறான் அப்படின்ற விஷயத்த கிருஷ்ணர் சொல்றான். சோ அப்ப யார் ஒருவன் ஆஹ் பகவானை நினைச்சிட்டே உயிரை உடலை விடுறானோ அவன் கண்டிப்பா என்ன சேர்றான், பகவானை போய் சேர்றான். அவன் தான் வைகுண்டத்துக்கு போய் சேர்றான். சோ அப்ப வைகுண்டத்துக்கு போய் சேரணும் அப்படின்னா அதற்கான தகுதிகள் என்னது, ஒவ்வொன்னா பார்க்கலாம். இப்போ ஒருத்தர் வைகுண்டம் போகணும் அப்படின்னு நினைக்கிறார் அப்படின்னா அதுக்கான தகுதி என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முதல்ல வைகுண்டம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது வைகுண்டத்துக்கு நான் ஏன் போகணும் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சுக்கணும். மூன்றாவது வைகுண்டத்துக்கு போறதுக்கான வழி என்னன்னு தெரிஞ்சுக்கணும். நான்காவது அந்த வைகுண்டத்துக்கு போறதுக்கான முயற்சியில நான் ஈடுபடணும். ஐந்தாவது பகவானுடைய கருணை அப்படிங்கிறது வேணும்.
இது ஐந்தும் இருந்துடுச்சு அப்படின்னா கண்டிப்பா என்ன பண்ண முடியும்? அவன் வைகுண்டத்துக்கு போக முடியும். முதல்ல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? வைகுண்டம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். வைகுண்டம்னா என்னது? பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் அப்படின்ற எந்த விதமான துன்பங்களும் அற்ற ஆன்மீக உலகம், என்றுமே அழிவில்லாத நித்தியமா இருக்கக்கூடிய, அங்க வந்து சூரியனோ சந்திரனோ காலங்களோ பசி பிணி மூப்பு அப்படின்ற எந்த விதமான துன்பங்களும் கிடையாது. ஸ்கூல் இல்ல, காலேஜ் இல்ல, ஆபீஸ் இல்ல, எந்த கஷ்டமும் கிடையாது. பகவான் இருப்பார். நாம் அவரோட சேர்ந்து என்ன பண்ண போறோம்? நாள் முழுவதும் பகவானோட சேர்ந்து சந்தோஷமா பக்தி சேவையில் ஈடுபட போறோம். அங்க நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் பாடலை போல, நம்முடைய ஒவ்வொரு அடியும் நடனத்தை போல, அங்க நமக்கு என்ன வேணாலும் கிடைக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கு. தான் என்ன சொல்றோம், நம்ம வைகுண்ட லோகம், ஆன்மீக உலகம் அப்படின்னு சொல்றோம். சோ அப்படிப்பட்ட ஆன்மீக உலகத்தை தெரிஞ்சுக்கிறோம். சரி, அங்க போலாம். அங்க யாரு போறாங்க, யாரு போக முடியும் அப்படின்னா, முதல்ல நாங்க போகணும் அப்படின்ற ஆசையை வளர்த்துக்கணும் இல்லையா? அந்த ஆசையை வளர்த்துக்காம நம்ம அங்க போக முடியாது. இன்னைக்கு பெரும்பாலும் மக்கள் என்ன பண்றாங்கன்னா, பகவான் கிட்ட வந்துட்டு பகவானை கேட்கறது கிடையாது, நான் பகவானிடம் போய் சேரணும் அப்படின்னு கேட்கறது கிடையாது. இந்த உலகத்துல நான் எப்படி சந்தோஷமா இருக்கிறது அப்படிங்கிற விஷயம் தான் யோசிக்கிறாங்க. ஒரு வயசான பாட்டி ரொம்ப கஷ்டப்பட்டு ஆஹ் ம மத்தியான நேரத்துல முள்ளெல்லாம் வெட்டி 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 சின்ன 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 பண்டெல்லாம் கட்டிட்டு என்ன பண்றாங்க, ஒரு பெரிய ஒரு பெரிய கட்டு கட்டிட்டு என்ன பண்றாங்க, தூக்கி தன்னோட தலையில வச்சுக்கிட்டு தள்ளாத வயசுல நடந்து வந்துட்டு இருக்காங்க. கீழே பயங்கரமா முள்ளெல்லாம் குத்துது, மேல இருந்து சூரியன் பயங்கரமா வெப்பம், ரொம்ப கஷ்டப்பட்டு நடந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த முள்ளெல்லாம் தூக்கி தலையில வச்சு வந்துட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல என்ன ஆயிடுச்சுன்னா, முள்ளு கீழே விழுந்துருச்சு. அந்த முள்ளு கட்டு கீழே விழுந்துருச்சு. அந்த பாட்டி ஓன்னு அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. ஐயோ, என் வாழ்க்கை இப்படி இருக்கே, நான் இவ்வளவு கஷ்டப்படுறேனே, முள்ளு வெட்டி சாப்பிட வேண்டியதா இருக்கே, எனக்கு யாரும் உதவி பண்றதுக்கு கூட ஆள் இல்லையே, நான் என்ன பண்றேனோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. அப்ப பகவான் பிரத்யட்சமாறார், கேட்கிறார், அம்மா உனக்கு என்னம்மா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அந்த பாட்டி என்ன கேட்டிருக்கணும்? பகவானே எனக்கு உன்னை கொடுத்துரு, எனக்கு இந்த பிறவி போதும், எனக்கு உன்னை கொடுத்துரு, நான் உன் கூட வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கணும். ஆனா அந்த அளவு கேட்கல அந்த அம்மா. அந்த அம்மா என்ன பண்ணாங்க, அந்த பாட்டி என்ன பண்ணாங்கன்னா, இந்த முள்ளு கட்டு கீழே விழுந்துடுச்சு, தூக்கி என் தலையில வச்சு விடுப்பா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். பகவான் என்ன பண்ண முடியும்? நீ என்ன கேட்கறியோ அதான் கொடுக்க முடியும். என்ன பண்றாரு, தூக்கி முள்ளு கட்டு தூக்கி தலையில வச்சுட்டு அவர் போயிட்டார் இல்லையா? இதை போலதான் நம்ம வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கோம். ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கை நடத்திட்டு இருக்கோம். எங்க போனாலும் குத்துது கொடையுது இல்லையா? எங்க போனாலும் பிரச்சனை தான், வாழ்க்கையில் சந்தோஷமா இல்லை. இவ்வளவு பிரச்சனை இருக்கு, நம்ம என்ன பண்றோம்? பகவான் கிட்ட போய் கேட்டு, பகவான் கிட்ட போய் நின்னுட்டு, பகவானே எனக்கு இன்னும் அதிக பிரச்சனை கொடு, எனக்கு பிரச்சனை பத்தல இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றோம், இன்னும் எனக்கு பௌதிகமான ஆசைகளை அதிகப்படுத்தி கொடு, எனக்கு இது வே- எனக்கு இது வேணும், அது வேணும், இந்த இந்த மாதிரி நான் இருக்கணும், அந்த மாதிரி சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகத்தினோட இன்பத்தை நாம் அதிகப்படுத்துவதற்கு கேட்டிருக்குமே தவிர பகவான் கிட்ட போய் நின்னுட்டு எனக்கு உன்னை கொடு அப்படின்னு சொல்லி கேட்கறதே கிடையாது. சோ பகவான் கிட்ட போனோம் அப்படின்னா என்னைக்கும் அவரை கேட்கணும். அவர் கிடைச்சிட்டார் அப்படின்னா நமக்கு அதுக்கப்புறம் வேற எதுவும் தேவையில்லை. அதனால இந்த ஆசையை நம்மளுக்கு முதல்ல வளரணும். முதல்ல வைகுண்டம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், வைகுண்டம் போறதுக்கான ஆசையை நம்ம வளர்த்துக்கணும் அப்படிங்கிற ரொம்ப முக்கியம்.
மூன்றாவது, அந்த வைகுண்டத்துக்கு போறதுக்கான வழி என்னது அப்படின்னா கிருஷ்ணர் சொல்றார், பகவானை யார் ஒருவன் நினைத்து கொண்டு இந்த உடலை விடுறானோ அவன் என்ன பண்றான், கண்டிப்பா வைகுண்டத்துக்கு போய் சேர்றான் அப்படின்னு சொல்றான். அப்ப நான் கடைசி நேரத்துல நினைச்சா போதுமா? இப்ப நினைக்க தேவையில்லையா? நான் இறக்கும் போது என்ன பண்றேன், கிருஷ்ணா ராமான்னு சொல்லிட்டு உடலை விட்டுறேன். இப்ப நான் செய்யற தப்பெல்லாம் செஞ்சுட்டு இப்ப நான் எப்படி வேணா வாழ்க்கையை வாழ்ந்துட்டு கடைசி கட்டத்துல பகவானோட பேரை சொல்லிட்டு போயிட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா அது முடியாத காரியம். ஏன் அப்படின்னா நான் வாழ்க்கை முழுவதும் என்ன செயல் என்ன செயல்பாடுகளை செஞ்சிருக்கோமோ, எதன் மேல அதிகமா ஆசைப்பட்டு பற்றோட ஒரு காரியத்தை பண்றோமோ அந்த செயல்பாடு தான் நம்ம இறக்கும் தருவாயில் நம்மளோட ஞாபகத்துல வருமே தவிர திடீர்னு நம்ம பகவானுடைய ஞாபகம்லாம் வராது. இறக்கும் பொழுது நாம் வாழ்க்கை முழுவதும் எதை பயிற்சி பண்ணமோ அதான் ஞாபகம் வரும். அப்ப கிருஷ்ணர் சொல்றாரு, தஸ்மாத் சர்வேஷு காலேஷு மாம் அனுஸ்மர யுத்தச்ச மையர்பித மனோ புத்திர் மாமே வைஷ்ய சம்சயா சொல்லி சொல்றார். அர்ஜுனர், அதான் என்ன பண்ணு, எப்பயுமே என்னை நினைச்சுக்கிட்டே சண்டை போடு அப்படின்னு சொல்லி சொல்றார். கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட சொல்றார், சண்டை போடும் போது கூட என்ன பண்ணு, என்ன நினைச்சுக்கிட்டே சண்டை போடு அப்படின்னு சொல்லி சொல்றார். பகவான் நினைக்கிறது அப்படின்னா ஏதோ காலையில கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் உட்காந்து பிரார்த்தனை பண்ணிட்டு பகவானை மனசுல நினைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலை பண்றது கிடையாது. எப்பயுமே பகவானுடைய நிலைப்பனை இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் என்ன பண்ண முடியும், இறக்கும் தருவாயில பகவானுடைய ஞாபகம் வரும். எப்பயுமே எப்படி சார் பகவானுடைய ஞாபகத்துல இருக்கிறது? இப்ப இங்க சொல்றாரு, சண்டை போடும்போது என்ன என்ன நினைச்சுக்கிட்டே சண்டை போடுன்னு சொல்லி சொல்றாரு. அவன் சண்டை போடும்போது கண்ணை மூடிட்டு ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொன்னான்னா வந்து அம்பு குத்திரும். அப்ப என்ன நினைச்சுக்கிட்டே சண்டை போடு அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா எனக்காக சண்டை போடு அப்படின்னு அர்த்தம். அதே போல நாம் எந்த காரியத்தை செய்யும் பொழுதும் பகவானுக்காக அப்படின்ற எண்ணத்தோட செய்யணும். நாம் காலையில் எந்திரிக்கிறது பகவானை பூஜை பண்றதுக்காக, நாம் குளிக்கிறது பகவானுக்கு பூஜை பண்றதுக்காக, நாம் நல்ல உடைகளை அணிஞ்சு கொள்றது பகவானுக்கு பூஜை செய்வதற்காக, நாம் சமைப்பது பகவானுக்கு நைவேத்தியம் பண்றதற்காக, நாம் சாப்பிடுவது வேலைக்கு போய் சம்பாதிச்சு அதை அந்த காசின் மூலியமாக பகவானுக்கு சேவை பண்றதற்கு. ஸோ இப்படி நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியம், நம்முடைய வீடு பகவானுடைய பூஜைக்காக, நம்முடைய குடும்பம் பகவானுடைய ஆராதனைக்காக அப்படின்னு சொல்லிட்டு நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் பகவானுக்காக பகவானுக்காக அப்படின்ற எண்ணத்தோட செய்ய ஆரம்பிச்சோம் அப்படின்னா இந்த எண்ணம் இருக்கு இல்லையா, இந்த எண்ணம் தான் வைகுண்ட உணர்வு அப்படின்னு சொல்லி சொல்றோம். வைகுண்ட உணர்வு இருந்தா மட்டும்தான் வைகுண்டத்துக்கு போக முடியுமே தவிர நம்முடைய உணர்வை வச்சுக்கிட்டு வைகுண்டத்துக்கு போக முடியாது. ஏன்னா வைகுண்டத்தை சுத்தமா வச்சிருக்கான பகவான். அங்க ஒரு அந்த இடத்துக்கு மட்டும்தான் யாரையும் அலோவ் பண்றது கிடையாது. இங்க நம்ம என்ன வேணா பண்ணிக்கலாம். நான் வைகுண்டத்துக்கு போனோம் அப்படின்னா அந்த வைகுண்ட உணர்வுல நம்ம வளர்ந்துக்கணும். வைகுண்ட உணர்வுனா என்னது? எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அங்க பகவானை மட்டும்தான் பூஜை பண்ணிட்டு இருப்பாங்க, பகவானை வழிபட ஆரம்பிக்கிறாங்க, எல்லாரும் பகவானுக்கு சேவை பண்றாங்க. ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் வந்து பொறாமை கிடையாது, போட்டி கிடையாது, காமம் கிடையாது, துவேஷம் கிடையாது. எல்லாரும் சேர்ந்து பகவானுடைய அம்சமாக கிருஷ்ணருக்கு சேவை பண்ண ஆரம்பிக்கிறாங்க, நாராயணனுக்கு சேவை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த உணர்வு வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா இதுதான் ஒருத்தனுடைய வைகுண்டத்துக்கு போறதுக்கான வழியே தவிர நாம் வெறுமனே ஒரு நாள் போயிட்டு கோயில் நிற்கிறதுனால வைகுண்டம் போக முடியாது.
இது நமக்கு ஒரு ஆரம்பமா இருக்கலாம். கோயிலுக்கு போயிட்டு வர்றது அப்படிங்கிறது ஒரு சின்ன புண்ணியத்தை கொடுக்கலாம் நம்மளுக்கு. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பகவானை தரிசனம் பண்ணிட்டு வந்தான் அப்படின்னா ஒரு சின்ன புண்ணியம் கிடைக்கும். அந்த புண்ணியத்தினால ஒருத்தர் என்ன பண்ண முடியும்? கண்டிப்பா அதுக்கப்புறம் அவனுக்கு ஆன்மீக அறிவு கிடைச்சு பக்தனுடைய சங்கத்துல இருந்து பக்தியை பயிற்சி செய்து என்ன பண்ண முடியும்? அவன் வைகுண்டத்துக்கு போகிறதுக்கான வழி இருக்கு. ஆனா வைகுண்டம் போகணும் அப்படின்னா அதுக்கான முதல் தகுதி என்ன அப்படின்னா வைகுண்ட உணர்வை வளர்த்து கொள்ள வேண்டும். வைகுண்ட உணர்வு அப்படிங்கிறது எல்லாரும் சேர்ந்து பகவானுக்கு சேவை செய்வது, பொறாமையற்ற நிலையில் இருக்கிறது அப்படின்றதா வைகுண்ட உணர்வு அப்படின்னு சொல்லி சொல்றோம். சோ அதற்கும் என்ன பண்றோம் நம்ம தினசரி இந்த வைகுண்டம் போறதுக்காக என்ன பண்றோம்? வழிமுறை அந்த வைகுண்டம் போறதுக்காக பயிற்சி தான் என்ன பண்றோம் நம்ம தினசரி செஞ்சிட்டு இருக்கோம். தினமும் நம்ம காலையில பகவானுடைய தரிசனத்தை பார்க்கிறோம், பகவானை பற்றி கேட்கிறோம், பகவானுடைய நாமத்தை சொல்றோம், பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பிரசாதத்தை சாப்பிடுறோம், பகவானுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ எப்படி நாம் வாழ்க்கை முழுவதும் கிருஷ்ணருக்காக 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 வாழ்ந்த பின்னாடி இறக்கும் தருவாயில் அவன் யார் நினைக்க போறான்? இயற்கையாக என்ன பண்ண போறான்? கிருஷ்ணர் தான் நினைக்க போறான். அதனால இந்த ஒரு விஷயத்தை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இந்த விஷயத்தை நம்ம மக்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம பயிற்சி பண்ண ஆரம்பிக்கிறோம். அதனால நாம இந்த தொடர்ந்து இந்த காலை வகுப்புகளை நம்ம எல்லாரும் அட்டன் பண்ண முயற்சி பண்ணலாம். ஸோ வைகுண்ட ஏகாதசி வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். இன்று ஒரு நாள் நம்ம தானியங்களை தவிர்த்து வெறும் பழங்கள், காய்கறிகள் இல்லையா, இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நிறைய பகவானுடைய நாமத்தை சொல்ல முயற்சி பண்ணலாம். ஏதாவது ஒரு வகையில இன்னைக்கு நம்ம கேட்டோம் இல்லையா, வைகுண்ட உணர்வு அப்படின்னா என்னது, வைகுண்டத்துக்கு போறதுக்கான வழி என்னது அப்படின்ற விஷயத்த நமக்கு தெரிஞ்ச மக்களுக்கு யாராவது ஒருத்தருக்காக சொல்லி கொடுக்கலாம். நிறைய பேர் நீ கோயிலுக்கு போறாங்க, நல்ல விஷயம்தான். பட் கோயிலுக்கு போனா மட்டும் பத்தாது, அந்த கோயிலுக்கு போயிட்டு வைகுண்ட உணர்வை வளர்த்துக்கணும், பக்தி செய்யணும். அந்த பக்தி செய்வதற்கான வழி என்னது பகவத்கீதையில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகவத்கீதை கொடுக்க முயற்சி பண்ணுங்க. அவங்களுக்கு பக்தியை கொடுக்க முயற்சி பண்ணுங்க, பக்தியை பத்தி பேச முயற்சி பண்ணுங்க. ஸோ எல்லாருக்கும் கிருஷ்ணர் இந்த புது வருடம் அதே போல வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு எல்லாருக்கும் நல்ல பக்தியை தருமாறு கிருஷ்ண பலராமர் வேண்டிக்கிறோம்.